நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி சங்கீதம் 90வது அதிகாரம் வசனம் 13. Psalms chapter 90 verse 13. கர்த்தாவே, திரும்பி வாரும், எதுவரைக்கும் கோபமாயிருப்பீர்? உமது அடியாருக்காக பரிதபியும். இந்த விண்ணப்பத்தை தேவனுடைய மனிதனாகிய மோசே ஜெபமாக ஏறெடுக்கிறாரு. அப்படியாகவே இந்த சங்கீதம் 90வது அதிகாரத்துடைய துவக்கத்துல குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கும். அதாவது தேவனுடைய மனுஷனாகிய மோசேயின் ஜெபம்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்தபடியாக மோசே இந்த வார்த்தைகளை தனக்காக விண்ணப்பம் செய்யல, தான் நடத்தி வந்த ஜனங்களுக்காக தேவனை நோக்கி பார்க்கிறாரு. தேவனுடைய கண்கள்ல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிருபை கிடைக்கிறதற்காக அவரிடத்துல மன்றாடுகிறாரு. இந்தபடியாக மோசே அநேக தரம் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தேவனிடத்துல விண்ணப்பிக்கிறத நம்மால பார்க்க முடியும். உதாரணமா நேற்றைக்கு நாம பார்த்த பகுதியில மோசே தேவனுடைய கண்கள்ல தனக்கு கிருபை கிடைத்ததானால் அவர்கள் நடுவுல தேவன் எழுந்தருளவும் அவர்களுடைய பாவத்தையும் அக்கிரமத்தையும் மன்னித்து அவர்களை சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளவும் சொல்றாரு இல்லையா? அதை எதற்காக சொல்றாரு? இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்களாக இருக்கிறதுனால. வணங்கா கழுத்துள்ளவர்கள்ன்ற இந்த வார்த்தைய முதலாவது தேவன் தாமே சொல்றாரு. அது யாத்திராகமம் 32வது அதிகாரம் 9வது வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த ஜனங்களை பார்த்தேன், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். அந்தபடியாக தேவன் இவர்களை வணங்கா கழுத்துள்ள ஜனம், அதாவது என்றென்றைக்கும் கீழ்ப்படியாத ஜனம்னு குறிப்பிடப்பட்டது எதற்காக? அவர்கள் தேவன் தங்களை அதிசயமாய் நடத்தி வந்ததெல்லாம் பார்த்த போதும் மோசே 40 நாள் அளவும் சீனாய் மலையில இருந்த போது அவர் வர தாமதித்தனால தங்களை நடத்தி வந்த மோசேக்கு என்ன ஆனதோன்னு தெரியலன்னு சொல்லி ஆரோனிடத்துல போய் தங்களை இந்த வனாந்தரத்துல நடத்தும்படியான ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணி தரும்படியாக கேக்குறாங்க. அவருடைய சொல்ல கேட்டு அவங்களிடத்துல இருந்து பொன்னாபரணத்தை வாங்கி ஆரோனும் ஒரு பொன் கண்குட்டிய வார்ப்பித்து கொடுக்கறத நம்ம வாசிக்கிறோம். அப்படியாக நடக்கிறத தேவன் அறிந்ததும் இந்த வார்த்தைகளை மோசேயினிடத்துல சொல்றாரு. அப்படி சொல்லி கர்த்தர் அவரிடத்துல என்ன சொல்றாரு? இந்த ஜனத்தை நிர்மூலமாக்கி மோசைய ஒரு பெரிய ஜாதியாக்குவேன்னு. அந்தபடியாக தேவன் சொன்னதும் மோசே அவங்களுக்காக தேவனிடத்துல விண்ணப்பிக்கிறத யாத்திராகமம் 32வது அதிகாரம் 12வது வசனத்துல இருந்து பார்க்கிறோம் இல்லையா? மலைகள்ல அவங்கள கொன்று போடவும் பூமியின் மேல் இல்லாத படிக்க அவங்களை நிர்மூலமாக்கவும் அவங்களுக்கு தீங்கு செய்யும் பொருட்டா அவர்களை புறப்பட பண்ணினார்னு எகிப்தியர் சொல்வானேன். அதனால உம்முடைய கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி இந்த ஜனங்களுக்கு தீங்கு செய்யாத படிக்கு அவர்கள் மேல் பரிதாபம் கொள்ளும்னு சொல்லி கேட்கிறாரு.
அப்படி அவர் விண்ணப்பித்ததும் தேவன் அவர்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு அவர்கள் மேல பரிதாபம் கொண்டார்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அங்க மாத்திரம் இல்ல, யாத்திராகமம் 33வது அதிகாரத்துல தேவன் இந்தபடியாக வணங்கா கழுத்துள்ள ஜனங்களை நிர்மூலம் பண்ணாத படிக்க நான் அவங்க நடுவுல செல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்ன போது மோசே மறுபடியுமாக தேவனிடத்துல விண்ணப்பிக்கிறார் இல்லையா? தேவனுடைய சமூகம் அவர்களோடு வராம இருந்தா அவர்கள் அந்த இடத்தை விட்டு போக மாட்டாங்கிறதையும் சொல்றாரு இல்லையா? இந்தபடியாக பல இடங்கள்ல தேவனுடைய மனுஷனாகிய மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தேவனுடைய கண்கள்ல கிருபை கிடைக்கிறதற்கு ஜெபம் செய்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்தபடியாக நல்லதொரு தலைவனாக தேவனை நோக்கி பார்த்து, கர்த்தாவே திரும்பி வாரும், எதுவரைக்கும் கோபமாயிருப்பீர், உமது அடியாருக்காக பரிதபியும்னு அந்த வணங்கா கழுத்துள்ள இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிருபை கிடைக்க பண்ணும்படியாக விண்ணப்பிக்கிறத நம்மால அறிந்து கொள்ள முடியுது. இந்தபடியான ஜெபத்தை ஒரு நாளும் மோசே தனக்காக ஏறெடுக்கல. மோசேயோ தேவனால என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன்னு சொல்லி சாட்சி பெற்றவராக இருக்கிறாரு. அந்தபடி மோசே தான் நடத்தி வந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிருபை கிடைக்க தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்தவராக இருக்கிறாரு. இந்த பகுதிகளிலிருந்து நாம ஒன்றை கற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்ட மக்கள் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய ஜனங்களுக்காகவும் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்யும் போது அவர்களுக்கும் தேவன் கிருபை கொடுக்கிறவராக இருப்பாரு. ஏன்னா சில நேரங்கள்ல நம்முடைய வீட்டாரோ இல்லை நம்மை சார்ந்த ஜனமோ தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்யறாங்க. எப்படியாக இங்க வணங்கா கழுத்துள்ளவர்களாக இஸ்ரவேல் ஜனம் இருந்தாங்களோ அந்தபடியாக தேவன் எத்தனையோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தாலும் தேவனை விட்டு வழி விலகி போகிற காரியங்களை செய்யறாங்க. தங்களை அறியாமலே தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம போறாங்க. அப்படியான ஒரு உலகத்திலே நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு மத்தியில நாம தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்து அவர்கள் கிருபையை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி பார்க்கணும் இல்லையா? அதை நாம செய்கிறோமா? முக்கியமா இந்த நாட்கள்ல தேவனிடத்திலிருந்து வழிவிலக செய்யும்படியாக அநேக உலக காரியங்கள் இருக்கு. அன்றைக்கு இஸ்ரவேலர்கள் தங்களுக்கென ஒரு விக்கிரகத்தை வார்ப்பித்து அதை வணங்கும்படியாக போனாங்க. இன்றைக்கு மனிதர்களோ தேவனை விட்டுட்டு நிறைய உலக பொருள்கள் மேல பற்றுதலா இருக்கிறாங்க. நமக்கு வசனம் சொல்லுது இல்லையா, பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனைன்னு சொல்லி. அப்படியாக நம்மை ஈர்க்கும் பொருட்கள் அநேகமாக இந்த உலகத்துல காணப்படுது. இதையெல்லாம் பற்றி கொண்டு அநேக நேரங்கள்ல நாம தேவனுடைய கற்பனையை விட்டு வழிவிலகி போறோம். அப்படியாக நாமோ நம்முடைய ஜனங்களோ நம்முடைய குடும்பத்தாரோ நடந்து கொள்ளும் போது நாம தேவனை நோக்கி பார்த்து மறுபடியுமாக அவருடைய கண்கள்ல கிருபை கிடைக்கிறதுக்கு அவரிடத்துல விண்ணப்பிக்கணும் இல்லையா? அவரை நோக்கி பார்த்து எதுவரைக்கும் கோபமா இருப்பீர், உமது அடியாருக்காக பரிதபியும்னு சொல்ற மோசே போன்ற நல்ல தலைவர்களை தேவன் எதிர்பார்க்கிறாரு. அப்படியாக தன்னுடைய ஜனங்களுக்காக பரிதபிக்கவே தம்முடைய குமாரனை பிரதான ஆசாரியராக நமக்காக வைத்திருக்கிறாரு. அவர் நமக்காக எப்படி பரிந்து பேசுகிறாரோ அதே போல நாம நம்முடைய குடும்பத்திற்காகவும் தேவனை விட்டு வழிவிலகி போகிற நம்முடைய ஜனங்களுக்காகவும் விண்ணப்பிக்கிறவர்களாக இருக்கணும். தேவனுடைய கண்கள்ல கிருபையை கேட்கிறவர்களாக இருக்கணும். அப்படியாக கேட்டு எல்லாவரையும் ரட்சிப்புக்கு ஏதுவாக நடத்துபவர்களாக இருக்கணும். அந்தப்படியான ஜனங்களாக நாம இருக்கணுங்கிறதுக்காகவே தேவன் இந்த பகுதிகளை நமக்கு காண்பிச்சிருக்கிறாரு. இதை அறிந்து கொண்டு நம்முடைய குடும்பத்திற்காகவும் நம்முடைய ஜனத்திற்காகவும் தேவனுடைய கண்கள்ல கிருபை கிடைக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அன்றைக்கு எப்படி இஸ்ரவேலர்கள் உம்முடைய அற்புத அடையாளங்களை பார்த்த போதும் அநேக நேரங்கள்ல உம்மை விட்டு வலுவிலகி போனாங்களோ, அந்தபடியாக இந்த நாட்கள்ல நாங்களோ எங்க குடும்பமோ எங்க ஜனங்களோ உம்மை விட்டு வழிவிலகி போனோமே ஆனால் தேவரீர் எங்களை மன்னித்து எங்களுக்காய் மனமிறங்கி எங்கள் மீது பரிதாபம் கொள்ளும்படியாக உம்மை நோக்கி கேட்கிறோம் ராஜா. அப்படியாய் உம்முடைய கண்கள்ல கிருபை கிடைப்பதற்கு இந்த நாள்ல எங்களை நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்கள் ஜனங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உம்முடைய கண்கள்ல கிருபை கிடைக்கவும் உம்முடைய சமூகம் எப்பொழுதும் எங்களோடு இருக்கவும் உம்மை நோக்கி பார்க்கிறோம். தேவரீர் எங்களை ஏற்று நடத்துவீராக. அப்படியாய் நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.